ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்ட்.
தடுமாறுதாங்க.
இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிப்ஸை வச்சு புதுசாக ஒரு டிஷ் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
திருப்பி பெட்டி கொட்டாதம்மா. கான்சன்ட்ரேட் கம்மியாக உனக்கு.
நம்ம கடையில் வாங்குகிற பத்து ரூபா சிப்ஸ் பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதையும் முட்டையும் வச்சு ஒரு செம்ம டிஷ்ஷு ஒன்று ரெடி பண்ண போகிறேன். உண்மையுமே குழந்தைங்கள்லாம் இங்கே எல்லாமே அறக்க பறக்க சாப்பிட்றாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே நல்லா குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டோம். இந்த டிஷ்ஷை தான் அவங்க காமிக்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. தயவு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்.
அங்க புரிஞ்சு வீக்க புரிஞ்சு லாஸ்ட்ல
அப்படியே நம்மளை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சிப்ஸ் எடுத்திருக்கோம். சிப்ஸ் எடுத்துகிட்டு முட்டையை வச்சு அதை வந்து உடச்சி போட்டுக்கலாம்.
சின்ன சின்ன விட்டாத
முட்டையில் வந்து பெப்பரும் சா சால்ட்டும் போட்டிருக்கோம். இப்போ அதை வந்து லைட்டாக உடச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு பார்த்து மட்டும் போட்டுக்கோங்க.
ஏங்கடா பெண்டிங் எங்க வெட்டி வெட்டி
ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நல்லாவே இருக்காது.
கிட்ட பிடுங்கி வை கொஞ்சம்.
ஓரளவுக்கு கரெக்டான மீடியமாக ஒரு மூணு பீஸு இல்லை ஒரு ஆறு பீஸு நாலு பீஸு அந்த மாதிரிலாம் உடச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிப்ஸு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு உடச்சி போட்டுறாதீங்க. உடச்சி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
சாரி சாரி ஒரு
நல்லா கல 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 கலன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பில் வந்து சட்டியை வச்சுட்டு அது லைட்டாக ஆயிலை மட்டும் ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து ஊற்ற வேண்டியது தான். அவ்வளோதான். ஆம்லேட் மாதிரி தான் செய்யணும், வேறு எந்த வேலையும் இல்லை. வெங்காயம் தக்காளி சேர்க்காதீங்க, இன்னும் கொஞ்சம் கேவலமாயிடும். இது நார்மலாக போட்டு இந்த மாதிரி தான் பண்ணணும்.
பக்கம் உள்ள.
அப்படியே மேலே ஊற்ற வேண்டியது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக சொல்கிறேன். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, இது மேலே இருக்க பார்த்தீங்கன்னா பிங்கோ சிப்ஸு இந்த மாதிரி தான். நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற பிங்கோ சிப்ஸ் எடுத்து இப்படி போட்டு சாப்பிட வேண்டியது தான்.
ஆஹா, உருப்படியா அப்படியே ஓட்டையாவே விட்டுறது.
உண்மையாக அருமையாக இருக்கும்.